ஒரு ஒழுக்கமற்ற வாழ்க்கை வாழ்ந்தால் எனக்கு என்ன வரும்? ஆனா நான் விசுவாசத்துல வாழ்ந்தா, ஒழுக்கமற்ற வாழ்க்கை விசுவாசத்தோடு வாழ்ந்தா, அது என்ன ஒழுக்கமற்ற வாழ்க்கை? எதை பார்த்தாலும் சாப்பிடுறது, எங்க வேணாலும் எந்த அழுக்கான இடத்திலும் நான் பாட்டுக்கு கிடக்கிறது. உடலை இப்படித்தான் சுத்தமாய் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நாள் கணக்கில் பல்லு விளக்காம குளிக்காம நான் பாட்டுக்கு திரியறது. ஒரு இடத்துல இருந்தால் அது என் உடல்நிலையை பாதிக்குன்னு தெரிஞ்சாலும் அதுக்குள்ளேயே கிடக்கிறது. பிள்ளைய சில சமயம் காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் அந்த உச்சி வெயில் அப்படியே விளையாண்டுட்டு இருப்பாங்க. சரியான சமயத்திற்கு சாப்பிடாம இருக்குதல், சரியான சமயத்துல தூங்காமல் இருக்குதல், இப்படி நிறைய அன்டிசிப்ளின் லைஃபுக்கும் என்ன வரும்? வியாதி வரும். ஆனாலும் நான் விசுவாசத்துல தான் பிரதர் இருக்கிறேன்னு சொன்னாலும் என்ன வரும்? வியாதி வரும். தேவன் அதையெல்லாம் மாற்ற மாட்டார். வேணா இப்படி செய்வார். சில சமயம் அதையெல்லாம் என்ன செய்ப்பா? மாத்துன்னு சொல்லுவார். உன்னுடைய லைஃப் ஸ்டைல் என்ன செய்? மாத்து.